JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒன்றனுக்கு பின் ஒன்றாக தொடர்ந்து துன்பம் வந்தாலும் மனம் தளராதவனுக்கு வந்த அவ்வகை துன்பம் துன்பப்படும். வேதவசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் சொல்லுகிறார்: நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. சத்தியவசனத்தில் கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார்: நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். சிந்தனைக்கு: நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எப்பேற்பட்ட துன்பங்கள் எங்களை நெருக்கி அடுத்தடுத்து எங்களை நிலை தடுமாற செய்தாலும் எதை நினைத்தும் கலங்காமல் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையிலே முன்னேறி சென்று துன்பத்தை உம்முடைய வார்த்தையினால் ஜெயித்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.